யார்கிட்ட இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த ஊர் பக்கம் தலையை வச்சு படுப்பேன். ஆத்தி வர மாட்டேனே. அட கடவுளே, எனக்கு 5 நிமிஷம் கூட சந்தோஷத்தை கொடுக்க மாட்டியா? யார்கிட்ட இப்படி மாட்டி விட்டுருக்க? ஆத்தி எரும மட்டும் போய் நிக்கானே. இவங்க நிக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா நான் அந்த பக்கமா வழியா பிச்சு பிடிக்கிட்டு ஓடி போயிருப்பேனே. பார்க்காத மாதிரி அப்படியே போயிடணும். ஆத்தி பார்த்துட்டான் போல இருக்கே. திரும்பி பார்க்கக்கூடாது, அப்படியே ஓட்டிட வேண்டியதான். இதுக்கு மேலே ஓடணும், நம்மளை விரட்டி வந்து வெட்டினாலும் வெட்டிடுவான். திரும்பிடுவான்.
என்ன ரொம்ப அவசரமோ?
அது அது வந்து ஆஹா, இன்னைக்கு பசமா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு. இவ்வளோ நேரம் பின்னாடி வள்ளி வள்ளின்னு ஒருத்தி ஓடியாந்தாலே அவளை வேற காணுமே, யாருமே இல்லையே நீ காப்பாத்த. என்ன பண்ண? அது அது ஒன்றும் இல்லைனே, வீட்டுக்கு போகிறேன், நேரம் ஆயிட்டு, கற்கலாயிட்டு பற்றியில, அதான் வீட்டுக்கு போகிறேன்.
அப்படியா?
சுத்து போட்டுட்டான், முடிஞ்சிச்சு.
அப்புறம் உங்களுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கிட்ட வாங்கலங்கா.
என்ன எனக்காக வெயிட் பண்ணுறானா? என்ன அக்கான்னு வேற கூப்பிடுதா? என்னண்ணே நீங்க போய் என்னை போய் அக்கான்லாம் கூப்பிடுறீங்க? நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, என் வயசுல வேற மூத்தவங்க, நீங்க போய் என்ன அக்கான்னு கூப்பிடலாமா?
ஆமால்ல, உன்னோட வயசுல நான் மூத்தவன் தான். இருந்தாலும் ஒருத்தனை போட்டு தள்ளுறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஐடியா யோசிக்க என்னால முடியாது பாத்தீங்களா? அதனால என்னை விட நீங்க பெரிய ஆளு. எனக்கு கூட இப்படிலாம் யோசனை வந்தது கிடையாது. நம்ம எப்போதும் அருவாய் எடுத்தோமா போட்டு தள்ளணுமான்னு இருப்பேன். ஆனா உங்களை மாதிரிலாம் வந்து யோசிக்க முடியாதுல்ல. அதனால நான் உங்களை அக்கான்னு கூப்பிடலான்ட்டு இருக்கேன். எப்படி வசதி?
நான் யாரோட போட்டு தள்ள பிளான் போட்டேன்? இவன் என்ன சொல்லுதா? இவன் குத்து மதிப்பா கேட்கறானா இல்ல போட்டு வாங்குறானா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒருவேளை நேத்து நடந்த விஷயம் தெரியும்னு சொல்லுதானோ? அப்ப இவனுக்கு எப்படி தெரியாதே?
எனக்கு எப்படி தெரியும் தானே யோசிக்கிற?
என்ன நம்ம மனசுல நினைக்கிறது அப்படியே சொல்றான்?
ஏக்கா, நீ என்ன மனசுல நினைச்சாலும் நான் சொல்லிடுவேன்.
என்ன மனசுல நினைச்சாலும் சொல்லிடுவானா? இனிமேல் மனசுல கூட எதையும் நினைக்க கூடாதுப்பா.
நீ நினைக்கலன்னா நான் சொல்லுவேன்.
இந்த பாருங்க சார், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்போ என் பின்னாடி நிலா நிலான்னு ஒருத்தி ஒடியாருவா பார்த்துக்கோங்க. அவளுக்கும் உங்களுக்கு தான் சம்மந்தம். உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சம்மந்தத்துக்குள்ள என்னை தயவு செய்து இழுக்காதீங்க. நான் ஊருக்கு போறேன் பார்த்துக்கோங்க. ஒரு மாசம் கழிச்சு தான் அங்க வருவேன். எதுவா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் பேசி உங்க பிரச்சனையை தீர்த்துக்கோங்களேன்.
அப்படியாக்கா, இதை நீங்க என்ன போட்டு தள்ளுறதுக்கு ஒரு பிளான் போட்டீங்க பாத்தீங்களா? அப்ப யோசிச்சிருக்கணும். அப்ப நீங்க ஒரு வேளை யோசிச்சிருந்தா இந்த சம்பந்தத்துக்குள்ள உங்களை நான் இழுத்துக்க மாட்டேன். நீங்க அப்ப பிளான் போட்டதுனால இந்த சம்பந்தத்துக்குள்ள உங்களை இழுக்க வேண்டியதா போச்சு. இனிமேல் இந்த சம்பந்தத்தை விட்டு உங்களை வெளியில கொண்டுட்டு வர்றாங்க இல்ல. கடைசி வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க? எங்க ரெண்டு பேத்துக்கு கூட தான் டிராவல் பண்றீங்க.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டான். இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. அரெஸ்ட் பண்ணிட்டான். இனிமேல் விடுவிக்கவே மாட்டான்.
இனிமேல் தப்பிக்க முடியாதுக்கா. நான் இனிமேல் உங்களை என் கூடயே வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி பிளான்லாம் எனக்கு போட தெரியல பாத்தீங்களா? நீங்க தான் நல்ல மாஸ்டர் பிளான் போறீங்க. அதனால இனிமேல் நான் என்ன கொலை செஞ்சாலும் உங்ககிட்ட பிளான் கேட்டுட்டு தான் போய் பண்ணுவேன். சரிங்களா?
என்னையும் கூட்டி சேர்த்துட்டானா? எட்டி நிலா, உன் கூட பழகுனதுக்கு என்னை கடைசியில் கொலகாரம் கூடலாம் கூட்டு வைக்க வச்சுட்டியடி. இவ்வளோ நேரம் இருந்து கத்திக்கிட்டு வந்தா ஆளை காணும், எங்க போனான்னு தெரியலையே. வாட்டி சீக்கிரம், நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் டி. எட்டி வழி நில்லுடி.
அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. மலர்ந்த மலர முளைச்சா நல்ல. அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
பொறுக்கி பய.
ம்?